அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாளைய நாள் மிக மிக விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது. நாளைய நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான தாந்திரீக பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செய்வதன் மூலமாக வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு மேலோங்கும், பணவரவு ஏதாவது ஒரு வகையில் வந்துக்கிட்டே இருக்கும். மேலும் வீட்டில் எந்த துஷ்ட சக்திகளும் நுழையவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். சரி, நாளைக்கு அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அக்டோபர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது, டைமிங் என்ன என்பது குறித்து ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் வீடியோ போட்டிருக்கிறேங்க. நீங்கள் மற்ற அபிஜித் நட்சத்திர நேரத்தில் வழிபாடு செஞ்சு உங்களுக்கு வேண்டுதல் நிறைவேறலினா கூட இந்த முறை நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருள் சொல்லியிருக்கிறேன். அந்த பொருளை நீங்கள் கையில் வச்சு கேட்கும்போது கட்டாயம் உங்களுடைய விருப்பங்களும் வேண்டுதல்களும் நிறைவேறும். அதுவும் பணவரவு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை முன்வைக்கிறீங்கும்போது கண்டிப்பாக அந்த பதிவை பாருங்கள். அதன்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா பணம் கோடி கோடியாக குவியும் அப்படின்னே சொல்லலாம். எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். நாளைய நாள் செப்டம்பர் மாதத்தின் 25ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 9ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவான் வழிபாட்டிற்கும் குபேரருடைய வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. பொதுவாக இந்த நாளில் பணவரவு உண்டாவதற்கான பரிகாரம், மேலும் நகை சேர்வதற்கான பரிகாரமெல்லாம் செய்யும்போது நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். மேலும் இந்த நாளை விசேஷம் சேர்க்கும் விதமாக புரட்டாசி மாதத்துக்குண்டான வளர்பிறை சதுர்த்தி திதியும் அமைஞ்சிருக்குது. அதுவும் வியாழக்கிழமை நாளில் இந்த சதுர்த்தி திதி இருக்கிறதுனால இதை நம்ம குபேர சதுர்த்தி அப்படின்னே சொல்லலாங்க. வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நம்ம நாளில் விநாயகர் பெருமானிடம் கேட்கும்போது கண்டிப்பாக அதெல்லாம் கிடைக்கும். திதி நேரம் எப்போ தொடங்குது, எப்போ முடியுதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு காலையில் 6:10 அப்படிங்கும்போதே இந்த சதுர்த்தி திதியானது தொடங்கிடுதுங்க. இது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 8:15 வரைக்கும் இருக்குது. பொதுவாகவே மாதந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி நாளில் காலையில் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்கிறதும், தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தி நாளில் மாலை நேரம் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்கிறதும் தான் சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த முறை நமக்கு காலையிலேயே நேரமாகவே இந்த திதியானதும் தொடங்கிடுது இல்லையா? அதனால் நீங்கள் வீட்டில் விநாயகர் படம் வச்சுருந்தாலும் விக்கிரகம் வச்சுருந்தாலும் தூய்மைப்படுத்திட்டு புதுசாக சந்தன குங்குமம் இட்டுட்டு வெள்ளருக்கும் பூ கிடச்சிதுன்னா அது வைங்க. அருகம்புல் வச்சு நீங்கள் எளிய நிவேதனம் ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தாலும் அருகம்புல் வாங்கிட்டு போகலாம். கொஞ்சம் நீங்கள் வசதி படைச்சவங்களா இருந்தீங்கன்னா கொண்டக்கடலை சுண்டல் பண்ணிவிட்டு நீங்கள் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே சுவாமி முன்னாடி படைச்சிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் அதை பிரசாதமாக வந்து கொடுக்கலாம். மேலும் இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். சொல்ல சொல்ல அற்புதமான பலன்கள் தான் நமக்கு கிடைக்கும். அது என்ன மந்திரம் அப்படின்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். ஓம் கபிலாய நமக, ஓம் கபிலாய நமக, ஓம் கபிலாய நமக. இதுதாங்க ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம். ஆனால் அற்புதமான பலன்கள் வந்து கொடுக்கும். நீங்கள் 27 முறை, 108 முறை, இல்லை எண்ணிக்கை கணக்கு இல்லாமல் எத்தனை முறை வேண்டுமானாலும் கோவில்லையோ வீட்லேயோ தாராளமாக வந்துட்டு இதை சொல்லலாம். சரி, இப்போது நிலைவாசலில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் குறித்து சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். நம்மளுடைய வீட்டுக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களாகட்டும் கெட்ட விஷயங்களாகட்டும் எல்லாமே நம்மளுடைய நிலைவாசல் படியை தாண்டி தான் வரணும். அதனால தான் இந்த நிலைவாசல் கதவாகட்டும் படியாகட்டும் சுத்தமாக வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. சுத்தமாக வச்சுக்கிறதுனா என்னென்னா, வாரத்தில் ஒரு 2 முறையாவது நீங்கள் அதை வந்து தொடச்சிட்டு புதுசாக சந்தன குங்குமம் இடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ கதவு அப்படிங்கும்போது நீங்கள் வாரம் ஒரு முறை நீங்கள் தொடச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா கூட போதுமானதாக இருக்கும். அதன்படி பார்க்கும்போது நாளைய நாளில் நீங்கள் நிலைவாசல் கதவினுடைய வெளிப்புறம், அதாவது நம்ம வெளியிலேருந்து உள்ளே வரோம் இல்லையா, அந்த வெளிப்புற கதவை நீங்கள் வீட்டில் ரோஸ் வாட்டர் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் தண்ணீரோடு கலந்து நீங்கள் தூய்மைப்படுத்துறது அப்படிங்கிறது நல்லது. இல்லைன்னா தண்ணீர் வச்சாவது நீங்கள் தூய்மைப்படுத்திக்கோங்க. இப்போ கதவுனுடைய அந்த மத்திய பகுதியில், அதாவது நடுப்பகுதியில் இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணிவிடுங்க. ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க, அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. வீட்டில் கஸ்தூரி மஞ்சள் இருந்தது அப்படின்னா அதுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஏன்னா இது நல்ல ஒரு பணவசியத்தை ஈர்த்து கொடுக்கும். கஸ்தூரி மஞ்சள் இல்லைங்கும் போது நீங்கள் சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய மஞ்சளையே வந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் ஜவ்வாது பொடி வீட்டில் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது மகாலட்சுமி தாயாரை வசியம் செய்வதற்கு உதவியாக இருக்கும். உங்கள் வீட்டில் ஜவ்வாது பொடி இல்லைன்னா பச்சை கற்பூரம் இருந்ததுன்னா பச்சை கற்பூரம் அல்லது ஏலக்காய் பொடி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாசனை பொருள் இருந்தாலும் அதையும் நீங்கள் வந்துட்டு இது கூட வந்து சேர்த்துக்கலாம். அடுத்தது பன்னீர் அல்லது தண்ணீர், இது ஏதாவது ஒன்று நீங்கள் கலந்து கொஞ்சம் கெட்டியான பேஸ்ட்டு மாதிரி இதை வந்துட்டு நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரல், அதாவது ரைட் ஹேண்டுடைய அந்த ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த பேஸ்ட்டை தொட்டு விநாயகர் பெருமானுக்கு உரிய இந்த ஸ்வஸ்திக் சிம்பிளை வந்துட்டு நீங்கள் நிலைவாசல் கதவுல வரைஞ்சி வைங்க. இது 4 திசைகள்லேருந்து பணவரவையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் வீட்டில் எந்த துஷ்ட சக்திகளையும் நெருங்கவே விடாது. கெட்ட மனம் கொண்டு வேறு யாராவது நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா கூட அவங்களால எந்த ஒரு கெடுதலும் நமக்கு வந்து நேராது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே அவங்க என்ட்ராகும் போதே அந்த கெட்ட எண்ணமானது அழிஞ்சு போயிடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால தான் இதை நிலைவாசல் கதவுனுடைய வெளிப்புறத்தில் நம்ம வரைகிறோம். நிறைய பேர்த்து வீடுகளில் பார்த்திங்கன்னா இது வரைஞ்சிருப்பாங்க. அவங்க காரணம் தெரிஞ்சு வரைகிறாங்களா இல்லை தெரியாமல் வரைகிறாங்களான்னு தெரில. ஆனால் இது மிகச்சிறந்த பழக்கம். நீங்கள் இது வரைக்கும் அது மாதிரி பண்ணலன்னா கூட இந்த நாள்ல இருந்தாவது தொடங்குங்க. இப்போ நல்லா பெருசாக வந்துட்டு இந்த Swastik சிம்பிளை வந்துட்டு போட்டுக்கோங்க. கூடவே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரையும் அந்த சிம்பிளுக்கு கீழே வந்து எழுதிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா வீட்டில் எந்த துஷ்ட சக்திகளையும் நெருங்க விடாது. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு உரிய 46429, 46429 இந்த நம்பர் தான். இதையும் வந்துட்டு நீங்கள் மஞ்சளால் பேஸ்ட் மாதிரி இதை தொட்டே நீங்கள் வந்துட்டு எழுதிக்கோங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இது தானாக அழிஞ்சதுன்னா அழிஞ்சிட்டு போட்டோம். மற்றபடி வந்து நீங்கள் இதை அடுத்த நாள் துடைக்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லை, இதை அப்படியே வந்து விட்டுருங்க. நாம் இதை ஏன் மஞ்சளால் வரைஞ்சிருக்கிறோன்னா, வியாழக்கிழமை நாள் குரு பகவானுக்குரியது, அவருக்கு உரியதுன்னு பார்க்கும்போது மஞ்சள் தூளை வந்து சொல்லலாம். அதனால தான் மஞ்சளை கொண்டு நாம் இந்த சிம்பிளை வந்து வரைஞ்சிருக்கோம். நாளைய நாளில் யார் இதை செஞ்சாலும் சரி, அவங்க வீட்டில் 16 வகையான செல்வங்களும் தாண்டவமாடும் அப்படின்னே சொல்லலாம். அவசியமாக செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.